நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு வேர்டை பார்க்குறேன்னா அந்த வேர்டை கண்மூடித்தனமாக படிக்கக்கூடாதுன்றேன். படிச்சேன்னா அது வேஸ்ட்டு. உதாரணத்துக்கு சொல்கிற மாதிரி அனௌன்ஸ்மெண்ட்டுன்னு ஒரு வேர்டு, அனௌன்ஸ்மெண்ட்டுன்னு அறிவித்தல் அப்படின்னு அர்த்தம், தெரிவித்தல், நோட்டிஃபிகேஷன்றனா அது போல தான் இருக்கும். ஆனால் எப்படி படிக்குது பாரு ஜனங்க, A N N O U N C E M E N T, right. ரெண்டு ரெண்டாக கூட்டுற British Macaulay system of English கற்றுக் கொடுத்தான், ஃபாலோ பண்ணுறோம். பண்ணலாம், ஒரு லெவலுக்கு மேலே வளர்ந்துட்டோன்னே. இப்போது ஏரோப்ளேனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணில் ரைட் பிரதர்ஸ் கண்டுபிடிச்சாங்கன்னு நம்ம நினச்சிக்கிறோம். ஆனால் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தஞ்சுலேயே நம்ம நாட்டில் குறிப்பாக ஒரு மாவட்டம் சொல்லி யூடியூப்பில் போடுறோம். ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தஞ்சுலேயே ஒருத்தர் வந்து இது வந்து அட்டம் பண்ணி எல்லாம் முயற்சித்தார். அவர் வந்து ஏதோ குற்றம் சுமத்தி இங்கிலீஷ்காரன் உள்ளே தள்ளிட்டு அவர் ஜெயிலேருந்து வரத்துக்கு முன்னால் இவனும் கண்டுபிடிச்ச மாதிரி காட்டின்னு ரெக்கக்னைஸ் வாங்கிட்டானுங்க. ஆனால் வந்து மன உளைச்சல் செத்துட்டாருன்னு இப்போ தான் ரீசெண்டாக வீடியோவில் ஒன்று பார்த்தேன். எதை எடுத்தாலும் நம்மளதை வந்து திருடி தான் பண்ணிக்கிறான்ல கண்டி சொந்தமாக முயற்சி யாரும் இல்லை. இந்தியாவில் கண்டுபிடிக்கலன்றது அது அப்புறம் கதை, நம்மளுக்கு தெரியுமா? எல்லாம் இப்போ படிப்பறிவு இல்லாததுனால. அந்த மாதிரி வார்த்தைகள் வந்து கண்மூடித்தனமாக படிக்காதீங்க. ஒரு வேர்டு தான் அனௌன்ஸ்மெண்ட் சொன்னேன்ல, நீ எப்படி கூட்டின? ஏ ரெண்டு ரெண்டாக கூட்ட சொன்னா நீ ஏஎன் என்ஓ ஏதோ கூட்டின, ரைட், ஒத்துக்கிறேன். நான் என்ன சொல்கிறேன் பாரு, அந்த வார்த்தை உள்ளே கொஞ்சம் பார்த்தேன்னா ஆன்ன்ற ஒரு வேர்டு அது உள்ளே பூந்துங்குது. ஆன்ன்ற வேர்டு அது உள்ளே இருக்குது. ஏற்கனவே நவுன்னு ஒரு வேர்டு படிச்சுட்டுக்கிறோம், அதுவும் அது உள்ளே இருக்குது. சிமெண்ட்டுன்னு ஒரு வேர்டு படிச்சுக்கிறோம், அதுவும் இல்லை இருக்குது. நான் இப்போ தான் படிக்கிறவங்களும் சொல்ல, பெரிய நல்ல படி படிச்சவங்களும் கண்ண மூடின்னு ரெண்டு ரெண்டு வார்த்தையாக கூட்டிங்கிறாங்களே. அப்போ இந்த மூணுமே அது உள்ளே இருக்க. ஏற்கனவே படித்தது திரும்பி படிக்கிறியா, அப்போ உனக்கு பேர் என்ன? நம்மளே யோசித்துக்கலாமே. ஏற்கனவே தெரிஞ்ச ஸ்பெல்லிங்கை நம்ம திரும்பி படிச்சுன்னு நம்ம என்ன பேருன்னு சொல்லலாம், மடையன் தானே அர்த்தம். அது அப்படி கிடையாது. அதனால் கொஞ்சம் பாருங்கள், அந்த வார்த்தைகளை உன்னிப்பாக கவனிங்க. அது எதுவுமே இல்லை நமக்கு தெரிஞ்சுது. என்ன இல்லை? Is, it, am, are, the, on, no, இன்னு சொல்கிற பேச்சுக்கு நிறைய இது தி, வாசு, இந்த மாதிரி சின்ன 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 வார்த்தைங்க இருக்கும் ஏதாவது ஒன்று. அந்த மாதிரி எதுவுமே இல்லைன்றப்ப மனப்பாடம் பண்ணிங்க. இதெல்லாம் இருந்ததுதானே. உதாரணத்துக்கு சொல்லட்டுமா? மேனேஜ்மெண்ட் நல்லா பாருங்கள், ரெண்டு ரெண்டு வார்த்தை விட்ரு. மேன்னு ஒரு வேர்டுக்குதா அது இல்லை, ஏஜின்னு ஒரு வேர்டுக்குதா, மென்னுன்னு ஒரு வேர்டு மேனு ப்ளூரலுக்கு தான். அப்புறம் டீ டீ மட்டும்தான் படிக்கணும். மேனுக்கு உனக்கு ஏற்கனவே தெரியுது, ஏஜுக்கு தெரியும், மென்னுக்கும் தெரியும், மேனுக்கு ப்ளூரல். அப்புறம் ஏன் எம்ஏ என்ஏஜி எம்இஎன்டிங்கிற? அப்போ மெக்காலே சிஸ்டம் ஆஃப் இங்கிலீஷ் வந்து எழுத்து கூட்டல் முறைக்கு ஸ்பெல்லிங் கூட்டுற இல்லையா? ஸ்பெல்லிங்னா கூட்டுது, எழுத்து கூட்டு தானே. அப்போ தப்புன்னு தானே அர்த்தம் மெக்காலே சிஸ்டம் ஆஃப் இங்கிலீஷை.
அதுதான் நான் சொல்ல வரேன். அவர் கண்டுபிடிச்சதையோ அவங்க பண்ணதையோ நான் குறை சொல்லலை. ஒரு டைமில் அவங்க கண்டுபிடிச்சாலும் பின்னால் வர்றவங்க அட்வான்ஸாக ஏதாவது பண்ணுவாங்க. ஒருவேளை அவங்களுக்கே தெரியாத இக்னோர் பண்ணியிருக்கலாம், இல்லை அவங்களுக்கு தெரிஞ்ச வரையிலும் அதை கண்டுபிடிச்சிக்கலாம், அதை டெவலப் ஒன்றும் இல்லை. ஏரோப்ளேன் கண்டுபிடிச்சி வச்சு தொட்டு தான் இன்றைக்கி வந்து ஐம்பத்தாறாயிரம் எழுபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டரில் ஸ்பீடில் போகிற மிசைல்லாம் கண்டுபிடிச்சாங்க. பேஸ் என்னது? அடிப்படை. அந்த மாதிரி தான் அவன் கண்டுபிடிச்சி வச்சான் மொழியை. நீ அதை வச்சு இன்னும் அட்வான்ஸாக தானே போயிருக்கணும். இன்னும் நாற்பத்தி நாலு கோடி பேர் ஏபிசிடி ஐ கிங் தெரியாதுக்கிறான் தம் இந்தியாவில். என்ன I am ashamed to tell. நான் what administration is going on போது இட்ஸ் குழப்பமாக்குது. It will get flabbergasting, confuse state, higgledy piggledy. எனக்கு வந்து I won't believe such things. நான் I am from Tamil medium தான், வெல்ஃபேர் ஸ்கூலில் படித்தவங்க நாங்கள்லாம். But we can jolt the entire world provided. எங்களுக்கு வேர் எக்ஸ்பெக்டிங் ஹெல்ப்பு. என்ன ஹெல்ப்பு கேட்கறதுக்கு வந்து ஒரு எக்ஸிபிஷன் வச்சு கொடுக்க சொல்லு. இந்த உலகத்தையே குலுக்கி பல கோடி ரூபாய் சம்பாதிச்சு தரேன் நான். என் நம்பரை எடுத்துக்கோ, ஏழு மூணு ஜீரோ அஞ்சு ஒம்பது ரெண்டு ஒன்று ரெண்டு ரெண்டு எட்டு. நேற்றுக்கு போட்ட வீடியோவில் முதலமைச்சர் மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை குறை சொல்லிக்கிறேன். காலை உணவு திட்டம் அவருதுன்னு சொல்லியிருக்கார் இல்லையா, அது எந்த நான் கண்டுபிடிச்சி நான் தான் அதை எழுதி வச்சுக்கிறேன். இரநூத்தி இருபது அம்ச திட்டத்தில் எந்தில் ஒன்றுன்னு வீடியோ வெளியிட்டுக்கிறேன். போகிறங்க போய் ஷார்ட்ஸில் ஷார்ட்ஸில் சொல்லியிருப்பேன், முதலமைச்சர் காப்பி அடிக்கப்பட்ட முதலமைச்சர் காலை உணவு திட்டம்னு. லாங் வீடியோ ஒன்று இருக்குது, இருபத்தாறு நிமிஷம், அதை பாருங்கள். எந்த என்ன எப்படி வந்துக்குன்னு தெரியும். அந்த மாதிரி தான் இதுவும் நாங்கள் கண்டுபிடிச்சி பேசுகிறோம். சும்மா எல்லோரும் மாதிரி வாயில் ஏதோ அவன் எடுத்துன்னு வந்து குத்துப்புட்டு காப்பி அடிச்சு போட்டு எங்களுதுன்னு சொல்கிற ஆள் கிடையாது. அதனால் வார்த்தைகள் வார்த்தைகளுக்கு முன்னாடி எழுத்துக்கள், எழுத்து எப்படி ஒரு இருபத்தாறு எழுத்து தான். அதில் ஏஇஐஓயு மட்டும் ஸ்பெசிஃபிக்காக வொவல்ஸ்ன்னு ஏன் போட்டான்? அப்புறம் மீதியெல்லாம் கன்சோனன்ஸ்னு கொடுத்தான். கன்சோனன்ஸ்ன்னு கொடுத்த எழுத்து எடுத்து போய் ஒய்யை எடுத்து போய் அப்போ வேர்ட்ஸில் எழுதுனேன் நான் நார்மலாக எப்படி ஒத்துப்போம்? ஸ்டார்டிங்கில் நீ எழுதுகிற, எங்கன்னா எழுதுகிற, ஒய்யை ஏன் யூஸ் பண்ணுற? ஏஐஓ தானே எல்லாத்த கூட சேருது, எல்லாத்த கூட சேர்ற எழுத்து அதான் தாங்குது. சரி, ஸ்டார்டிங்கில் வேணாம், நடுவில் சேராதுக்குதா, இல்லை முடிகிறப்ப சேராதுக்குதா? எடுத்து பாரு நீ. இந்த ஒய்ன்ற வேர்டு வந்து எழுத்து வந்து சேர்க்கலாம், வொவல்ஸில் சேர்த்துருக்கணும். இனிமேல் வர்றதுல எந்தில் கொடுத்துட்டு நான் ஏற்கனவே கண்டுபிடிச்சேன். ஏஇஐஓயு அண்டு ஒய்ன்னு கொடுத்துருப்பேன். என்னென்ன படிக்கிற பசங்கள்லாம் வொவல்ஸ் எத்தனைறான்னு கேட்டால் ஆறுன்னுவான், அஞ்சுன்னு சொல்ல மாட்டான். ஏன்னா நான் அது மாதிரி டீச் பண்ணிக்கிறேன். குழப்பமாக தான் என் மேலே கேஸ் போடு, நான் ப்ரூஃப் பண்ணுறேன். நான் கேஸ் போட்டேன்னா இங்கிலீஷை நடத்த முடியாது. அப்புறம் நான் ஒரு சில விஷயம் கண்டுபிடிச்சிக்கிறேன். மூணு நிமிஷத்தில் குழந்தைய வந்து நான் கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்நூறு எழுத்துக்கிட்ட ரெண்டு ரெண்டு லெட்டருக்கு படிக்க வைக்கிறேன். மூணே மூணு நிமிஷத்துக்குள்ளே. அதுதான் உலகத்தில் இருக்கிற மொத்த இங்கிலீஷுன்னு நாலேஜ் பயங்கரமாக மூணு மாதத்துக்குள்ள எக்ஸ்பர்ட்டு. நீ காலேஜ் வரலையும் வந்துட்டு ஒன்றும் வார்டு மெம்பர் நம்பர் நீங்குது.
அப்புறம் எப்படி அது போய் ஐஏஎஸ் எழுதுறான்? They won't knock the door of I A S and I P S in future. It's it's very difficult. என்ன ஒன்றும் still they are hesitating, they are they they are ஹெசிடேட்டிங்னு ஒரு வேர்டு இருக்குது. அப்படியே தயங்குறது கூட்டுறதுக்கே. It's very difficult to spell. கூட்டுறதுக்கே தயங்குறான், பார்த்தே படிக்க முடியல. இவன் எப்படி ஐஏஎஸ் எழுதி பாஸ் பண்ணுறான்? நான் I am talking about Tamil medium people, my people. நான் குறை சொல்ல, இருக்கிற factual truth I am telling the factual truth. Governmental measures will be taken to give remedy. அப்போ தான் வந்து குழந்தைங்க எதனா வரும். என்ன ஒன்றா அவன் தானே எடுத்து மதிய உணவு காலை உணவு திட்டம்னு இருக்குது. அதே போல் எதனா யாருன்னா கண்டுபிடிச்சி வச்சா அதை எடுத்துன்னு இவங்களுக்கு ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கிறதுனால உண்மையான கண்டுபிடிக்கிறதுக்கெல்லாம் வசதி இல்லைன்னா பேட்டன் ரைட் வாங்கி கொடுத்து, இல்லை பேட்டன் ரைட்டோ காப்பி ரைட்டோ வாங்கி கொடுத்து அவங்கள வந்து எல்லாருக்கும் தெரிய வைங்க, தெரியப்படுத்துங்க. எது எது கண்ணா பின்னான்னு காசு கொடுக்குறீங்க. இந்த மாதிரி கண்டுபிடிப்பாளர்களுக்கு காப்பிரைட்ஸ் மட்டும் இல்லை, சர்டன் அமௌண்ட்டு ஒதுக்குங்க, அவங்களுக்கு வந்து பரிசாக கொடுங்க. நோய் நோய் எவ்வளோ நோய், சக்கரை நோய்க்கெல்லாம் மருந்து கண்டுபிடிச்சி வச்சுங்கிறான்ற நான் நான் சொல்கிறேன். யானைக்கால் நோய்க்கு மருந்து கண்டுபிடிச்சிங்கிறான், கான்ஸ் கேன்சருக்கு மருந்து கண்டுபிடிச்சி வச்சுங்கிறான். வெளியிடல, ஏன் வெளியிட சொல்கிற? நீ என்ன அவனுக்கு உதவி செய்துட்டுன்னு வெளியிடுவான். எதனா ரெமுனரேஷன் அவனுக்கு கொடு, அவார்டு கொடு. இந்த எந்த படத்தில் சொல்கிறான் பா, தசாவதாரத்தில் எத்தனையோ பில்லியன் காசு தரேன் நான், எதனா கண்டுபிடிச்சி தாங்க. கமல் கண்டுபிடிக்கிறாரு என்எஸ்சிஎல் என்எஃப்சிஎல்னு ஏதோ ஒன்று. அந்த மாதிரி கண்டுபிடிச்சி வச்சவன் வெளியே வரணுன்னா அவனுக்கு வந்து பாராட்டு வேணாம். இங்கே தான் எல்லாம் திருடுறவங்களா இருக்கிறீங்களே, எவன் தானே எத்தனா ஒன்று எத்தனை போய் திருடிங்கன்னு தின்னா பரிசு எப்படி கொடுத்துருவீங்க? அதனால் நல்ல பாராட்டும் பரிசுன்னா ஒரு ஒரு தனி மனிதனுடைய தனித்திறமையே வளர்க்கும். அதனால் பாராட்டுங்க, பரிசு கொடுங்க. எது எதுக்கோ கொடுக்குறீங்க, அது வேறு விஷயம். இந்த மாதிரி ரெக்கார்டு ஒன்றும் இல்லை, ஒரு உதாரணத்துக்கு சொல்லிடுறேன் பாருங்கள். கராத்தேவில் பிளாக் பெல்ட்டு ரெட் பெல்ட் வாங்குற அளவுக்கு டேலண்ட் இருக்கிற குழந்தையெல்லாம் இருக்குது. ஏன் செஸ்ஸில் வாங்குதுன்னு சொல்கிறியா? கராத்தே வாங்குற குழந்தையெல்லாம் கணக்கு தெரியல அவனுக்கு, அவங்களுக்கு மட்டும் கொடுக்குற? கராத்தே வாங்கி ஸ்டேட் லெவலில் வந்தவனுக்கெல்லாம் கவர்மெண்ட் கம்பல்சரி எம்ப்ளாய்மெண்ட்டுன்னு கொடு, கொம்பு சுற்றுறன்னு கொடு, வேறு என்னென்ன இருக்குது ரன்னர் பெஸ்ட் ரன்னர் கொடு, என்ன விளையாட்டுன்னா இருக்கட்டும், அதில் அடிச்சிருக்கானா இவ்வளோ கெப்பாசிட்டிக்கு தான் கொடு. படை தனியாக ஒன்று அவன் யூனிஃபார்ம் இல்லாத படை ஒன்று அமையும். அதில் கராத்தே இருக்கட்டும், குங்ஃபு இருக்கட்டும், பாக்ஸிங் எது ஒன்றா இருக்கட்டும், யூனிஃபார்ம் இருக்கக்கூடாது. கவர்மெண்ட் கவர்மெண்ட் எம்ப்ளாய் எம்ப்ளாய்மெண்ட் கொடு அவனுக்கு கம்பல்சரி. திருடெல்லாம் உலாத்துறானா பாரு, எங்கன்னா ஹேண்ட் கிரனேடு இதை வச்சுக்கிறாரு, கையேறி கொண்டு அப்பப்போ அடிச்சிட்டாங்க பாம்பு எத்தனை அடித்து வாயெல்லாம் கீசிட்டுன்னு வருவான். அவன் தான் யூனிஃபார்மே இல்லை, நீ எங்கே வைக்க போனாலும் பிடிச்சிருவான்ல, அங்கே உலாத்தின்னு போனேன்.
அவனுக்கு என்னென்னா யூனிஃபார்ம் இருக்கிற ஆளை பார்த்தோன்னே கரெக்டாக அவன் இல்லாத டைமில் எடுத்துன்னு வந்து வைக்கிறான். யூனிஃபார்ம் பிரான்ச் இல்லாத ஒரு பிரான்ச் இருக்குது, ஸ்பெஷல் படை இருக்குன்னா போயிட மாட்டான். இப்போவும் இருக்குது இன்டெலிஜென்ஸ் பீரோ. அதெல்லாம் வந்து கவுண்டபிள் நம்பர்ஸ். என்ன பத்து லட்சம் பேருக்கு ஒரு ரெண்டு பேர் போயிட்டான். நான் அப்படி சொல்லலை, ஒரு பத்தாயிரம் பேர் இருக்கிறான்னா அங்கே குறைஞ்சது வந்து ஒரு நூற்று கணக்குலனா இருக்கணும் இன்டெலிஜென்ஸ். இந்த மாதிரி நான் சொன்னது யார்? Karate black belts, red belt, என்ன வேணா இருக்கட்டும், குறைஞ்சது டிஸ்ட்ரிக்டில் இல்லை அடித்தா ஒரு அஞ்சு பத்து பேர்னா அடிக்கணும், இல்லை ரெண்டு பேர்னா அடிக்கணும். அப்போ தான் அவன் ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பான். அதில் வந்து காவல்துறையை கூட சப்போர்ட்டுக்கு வைக்கலாம். அவங்க ஊர் காவல் படையெல்லாம் வேஸ்ட்டு. ஊர் காவல் படைன்னு வச்சேன்னா அவன் வர்றவன் நல்லா பயங்கரமான ஃபைட்டராக இருந்தால் இவனெல்லாம் அடிச்சு வாயை கீச்சிட்டு திருடின்னு போயிடுவான். அந்த மாதிரி எல்லாம் தேவையில்ல. அடுத்த வீடியோவில் வரேன்.